வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் M P Aranganathan Gajamugan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்கும் நம்ம பதிவுகள் ஜோதிட பதிவுகள் போட்டு வர்றோம், ஆன்மீக பதிவுகள் போட்டு வர்றோம், திருத்தலங்கள் பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை சொல்கிறேன். மக்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பார் என்பார்கள். அந்த மாதிரி மக்கள் மனதில் ஒரு நீங்கா இடம் பெற்றது ஒரு செய்தி என்னன்னா, பரிகாரம் இருக்கு. அடுத்து அதை பின்னாடி பார்ப்போம். அடுத்து கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்கு. இதை எல்லா மக்களும் இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அனைவரும் பார்ப்பாங்க. கண் திருஷ்டி போவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எளிமையான வழி, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. டெய்லியும் காலையில் குளிக்கிறப்ப நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு குளிங்க, கண் திருஷ்டி ஒளிஞ்சிரும். இது ஒரு வழி. கல்லுப்பு போடணும். இந்த சாதம் போடக்கூடாது. கல்லுப்பு போட்டு டெய்லி கரைச்சி போட்டு குளிங்க. அது சுடுதண்ணியோ பச்சை தண்ணியோ எதில் குளிச்சாலும் உங்களுக்கு கண் திருஷ்டி விலகும். அடுத்து ஒரு கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கொஞ்சம் மிளகு, ரெண்டையும் ஒரு வெள்ளை துணியில கட்டி அல்லது மஞ்சள் துணியில சிறுசாக கட்டி உங்கள் தலையை சுற்றி கிணத்துல போட்டுருங்க, அல்லது குளத்துல போட்டுருங்க, அல்லது ஆற்றுல போட்டுருங்க. உங்கள் கண் திருஷ்டி விலகும். ரெண்டு. மூணாவது என்னன்னா, உங்க கண் திருஷ்டி உங்களுக்கு பாதிப்பு வரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னா, முச்சந்திக்கு போங்க. முச்சந்தில கொஞ்சம் மண் எடுத்துக்குங்க. அடுத்து ஓலை, ஓலைன்னா இந்த கீற்று ஓலை, பனங்கீற்று ஓலை, தென்னங்கீற்று ஓலைன்னு இருக்கும். இந்த ஓலை வீடு போட்டிருப்பாங்க, அதில் கொஞ்சம் ஓலை பிச்சுக்குங்க. அந்த முச்சந்தி மண் கொஞ்சம் ஓலை, இதை கலந்து உங்கள் தலையை சுற்றி முச்சந்தியில் போட்டுருங்க. இதுவும் கண் திருஷ்டியை சூப்பராக போக்கும். ஏன்னா முச்சந்திங்கிற இடம் கண்டிப்பாக தெய்வ சக்தி இல்லாத இடம். அந்த இடத்துல மண் எடுத்து போடுறது வந்து விசேஷம். ஏன்னா முச்சந்தி வந்து நாலு பேர் சேர, எல்லாரும் சேர்ற இடம். அங்கே நல்லவன் கெட்டவன் எல்லாம் வந்து பேசுவான். அந்த மண் எடுத்து ஓலை, கீத்து ஓலை கொஞ்சம் எடுத்து உங்கள் தலையை சுற்றி கொண்டு வந்து முச்சந்தியில் போட்டுருங்க, அவ்வளோதான். உங்கள் கண் திருஷ்டி விலகும் விலகும் விலகும். நன்றி, வணக்கம்.